Hello friends, welcome to Tamil Veetu Samayal. இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச phulka தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த phulkaவை வந்து டைரெக்டாக வந்து கேஸ் ஸ்டாப்பில் வச்சு செய்யாமல் எப்படி பேன்லேயே நல்லா சாஃப்டாக பொசு பொசுன்னு பூரி மாதிரி உப்பலாக எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க இந்த சிம்பிளான ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். ஒரு கப் கோதுமை மாவு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அரை கப் தண்ணி வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் இங்கே ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்துருக்கிறதுனால நான் ஒரு கப் தண்ணி சேர்க்குறேன். ஸோ தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா கோதுமை மாவும் ஒரே வெரைட்டியாக இருக்காது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நான் எடுத்திருக்கிற கோதுமை மாவு பார்த்திங்கன்னா பேக்கெட்டில் வாங்கின கோதுமை மாவு தான். ஸோ அதில் வந்து கொஞ்சம் அதிகமாக தண்ணி எடுத்துக்கும். இன்கேஸ் நீங்கள் வீட்டில் அரைக்கிறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் கம்மியாக தான் தண்ணி வந்து இழுத்துக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வந்து சாஃப்டாக பிசைஞ்சிருங்க. உள்ளங்கையை வச்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமாவது அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிருங்க. இப்போ இது மேலே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிடலாம். இப்போ ஒரு மூடியை வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்படியே விட்டுருங்க. நல்லா வந்து சாஃப்ட் ஆகட்டும். இப்போ ஹாஃப் அன் ஹவர் ஆயிருக்கு. பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு, நல்லா சாஃப்டாகவும் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாவை வந்து பிடிச்சிக்கிறலாம். ஒரு சின்ன தக்காளி சைஸ் அளவுக்கு நீங்கள் உருண்டை பிடிச்சா போதும். கொஞ்சமாக காஞ்ச மாவு வந்து தூவிக்கோங்க. டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா தின்னாவே நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா உப்பலாக வந்து உங்களுக்கு சப்பாத்தி வந்து கிடைக்கும். ஸோ எல்லா சைடுமே வந்து ஈவனாக இருக்கிற மாதிரி தேய்ச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் இதே போல் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது எப்படி சுட்டு எடுக்கலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் இல்லைன்னா தோசைக்கல்லை வந்து அடுப்பில் வச்சு நல்லா ஹை ஃப்ளேமில் காய வச்சுக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு சப்பாத்தியை நம்ம இந்த மாதிரி எடுத்து போட்டு சுட்டு எடுத்துடலாம்.
மேக்ஸிமம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சே குக் பண்ணுங்கள். சப்பாத்தி வந்து ரொம்ப சீக்கிரமாகவே குக் ஆயிரும். அதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப குக் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மீடியம்லேயோ இல்லை சிம்லேயோ வச்சு குக் பண்ணிங்க அப்படின்னா அது ரொம்ப ஹார்டாயிரும். ஸோ அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சே நீங்கள் குக் பண்ணுங்கள். ஒரு பக்கம் இந்த மாதிரி நல்லா பபிள்ஸ் வந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு இந்த மாதிரி சுற்றி சுற்றி விட்டீங்க அப்படின்னா எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக குக் ஆயிரும். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து பூரி மாதிரி உப்பெல்லாம் உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்து பேன்லேயும் உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து கேஸ் ஸ்டாப் அந்த தீயில காட்டுறது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது கிடையாது. ஸோ கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நேரத்துக்கும் சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் போஸ்ட் பண்ணுங்கள்.